அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கு நம்மளோட சேனலில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். அந்த சாப்பாடின் பெயர் வந்து முட்டைக்கறி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மஞ்சத்தூள், உப்பு, கொஜ்ஜுக்காத்தூள், மசாலா தூள், வெங்காயம், தக்காளி, வெந்தயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, கடுகு, இவ்வளவும் தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் ஐந்து முட்டையை நம்ம இப்படி அடித்து உடைச்சி வெங்காயம், முட்டை பொரிக்கிறதுக்குரிய மாதிரியான மசாலாக்களை போட்டு செய்ய வேணும். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஒரு கொதிக்கிற நீரில் வந்து ஒரு சொப்பின் பேக்கில் கட்டி இதை அவ்வளோத்தையும் அவிக்க விட போகிறோம் பெஸ்ட்டுக்கு இந்த முட்டையை. இப்போ கொதிக்கிற தண்ணியில் வந்து இதே மாதிரி சொப்பினில் கட்டி உள்ளுக்குள்ளே இறக்கி அவிய விட போகிறோம். இதை இப்போ மூடி ஒரு பத்து நிமிடம் அவிய விட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன்னு சொல்கிறேன்னா, இப்படி மூடி போட்டு அவிய விடணும். இந்த மாதிரி கொதிக்க விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி முட்டையை அவிய விடணும். அவித்து எடுத்த முட்டையை இப்படி துண்டு துண்டுகளாக வெட்ட வேண்டும். இப்படித்தான் வரும். அவித்தெடுத்தோன்னா முட்டை இப்படித்தான் வரும். இதை வந்து துண்டு துண்டாக வெட்டி எடுக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுக்கணும். அதை வந்து இப்போ நான் ஃப்ரை பண்ண போகிறேன், பொரிக்க போகிறேன். பொரிச்சு போட்டு தான் நம்ம கறிக்குள்ளே போட்டு கறி ஆக்குறது எப்படியெல்லாம் பார்ப்போமா. இப்படி ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெயை விட்டு நம்ம வந்து இப்போ முட்டையை பொரிக்க போகிறோம். முட்டையை இந்த மாதிரி நம்ம பொரி ஃப்ரை பண்ண வேணும். இந்த மாதிரியான ஒரு பொன் நிறத்தில் முட்டையை பொரித்தெடுக்க வேண்டும். ரெண்டு பக்கமும் பொரித்தெடுக்க வேண்டும். முட்டையை பொரித்து இந்த மாதிரியாக எடுக்க வேண்டும். இந்த பருவத்தில் எடுத்து விட்டு இது சட்டியில் எண்ணெய் சூடானதும் அதில் வந்து கடுகு, வெந்தயம், வெள்ளை பூடு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் வதக்க வேண்டும். இந்த மாதிரி வதக்க வேண்டும் எல்லாத்தையும். வெங்காயம் வதங்கிய பிறகு வெட்டி வைத்த தக்காளியையும் போட்டு வதக்க வேண்டும். வதங்கிய பிறகு நாம் எடுத்து வைத்திருந்த மசாலா தூள்களை போட்டு வதக்க வேண்டும். அதன் பிறகு தேவையான அளவு தேங்காய் பாலை விட்டு ஒரு ஐந்து நிமிடம் மூடி வைக்க வேண்டும். ஐந்து நிமிடத்தின் பிறகு நம்ம முட்டையை போட்டு இறக்கி எடுத்தால் கறி ரெடியாகிவிடும். இந்த மாதிரி பருவத்தில் முட்டையை போட்டுவிட்டு ஒரு ஐந்து நிமிடம் மூடி வைக்க வேண்டும். நெருப்பை வந்து குறைத்து வைக்க வேண்டும். இந்த மாதிரி கறி இருக்கும். இந்த கறி உங்களுக்கு பிடித்திருந்தால் எனது V.A media வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.